இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குங்க. நேற்று அதிரப்பள்ளி அருவியில் அருமையான குளியல், ஒரு மணி நேரம் குளித்தோம்னு நேற்று சொல்லியிருந்தேன். இப்போ இந்த நல்லூர் பாளையம் வந்த உடனே இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு கால்வாய் இங்கே தான் பக்கத்தில், ஒரு வீட்டு பக்கத்தில் ஓடுதுனாரு. தண்ணி நல்ல வேகமாக ஓடுது. இந்த பர இந்த திட்டம் வந்து கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு கிலோமீட்டருக்கு கால்வாய்கள், கிளை கால்வாய்கள் பிரிந்து இந்த கொங்கு மண்டலத்தை வளப்படுத்துவது இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம். அதே போல் அடுத்து இப்போது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்திருக்கிறது. இந்த திட்டம் முதலில் ஒரு லட்சம் ஏக்கருக்கு போட்ட திட்டம். இப்பொழுது நிறைய பேர் கோரிக்கை விட்டு மூணு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் எழுபத்தாயிரம் ஏக்கர் பாசனம் பெறுகிறது. ஏராளமான இந்த கொங்கு மண்டலத்தையே வளப்படுத்துவது இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு. நிறைய அதாவது நல்ல ஒரு நிறைய அணைக்கட்டுகளும், திருமூர்த்தி டேம், சோலையாறு, பெரிய பெரிய அணைக்கட்டுகள் இந்த பகுதிக்கு நல்ல ஒரு செழிப்பை கொடுத்திருக்கின்றன. இன்று இங்கே குளித்தது ஒரு மகிழ்ச்சி.